ஹாய் கைஸ், சுழல் இந்த வெப் சீரிஸை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. மறுபடியும் suzhal2 இந்த வெப் சீரிஸை எடுத்து முடிச்சிட்டாங்க. இந்த சீரிஸ் எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னு உங்களுக்கு தெரியணும்னு இந்த வீடியோவை முழுசாக பாருங்க. மதியான கூட்டம், பரியேறும் பெருமாள் இந்த மாதிரி படங்களெல்லாம் கொடுத்தவர் தாங்க நம்ம ஆக்டர் கதிர். பிகில் இந்த படத்தில் நம்ம தளபதி கூட சேர்ந்து ஒரு முக்கியமான ரோலில் நடிச்சிருந்தாரு. 2022 சுழல் இந்த வெப் சீரிஸை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதில் கதிர் இவர் கூட சேர்ந்து ஐஸ்வர்யா ரமேஷ் இவங்க வந்து முக்கியமான ஒரு ரோலில் நடிச்சிருந்தாங்க. அப்புறம் ஸ்ரேயா ரெட்டி, பார்த்திபன், நிவேதா, அப்புறம் ஹரிஷ் உத்தமன் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சதுனால இந்த வெப் சீரிஸ் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. 2 வருஷம் கழிச்சு suzhal2 இந்த வெப் சீரிஸை ரிலீஸ் பண்ண போறவங்க தான் டைரக்டர் காயத்ரி. suzhal2 இந்த வெப் சீரிஸை வருகின்ற பிப்ரவரி 28ஆம் தேதி தான் அமேசான் பிரைம் இந்த OTT பிளாட்ஃபார்மில் தான் ரிலீஸ் பண்ண போறாங்க. இந்த வெப் சீரிஸோட ஸ்டோரி உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க, அதுக்கு ஒரு வீடியோ போட்டுடலாம். அப்படியே போகிற போக்கில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.